அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். மக்களை தேடி மருந்தகம் என்ற முறையில் பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் மக்களுக்கு நற்பயனாக கிடைத்திருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் பெருமைப்பட கூறியிருக்கின்றார். ஆனால் சமீபத்தில் இந்த பணியில் ஈடுபட்ட சகோதரி ஒருவருக்கு மதுரையில் ஏற்பட்ட சாதிய வன்கொடுமையை ஒன்றிய அரசோ மாநில அரசோ அதிகாரிகளோ கருத்து கூறுவதும் நடவடிக்கை எடுப்பதும் இனி இது போன்ற தவறுகள் நடவாமல் தடுத்து நிறுத்துவதும் தங்களுடைய தார்மீக கடமை என்பதனை மறந்துவிட்டார்கள். மக்களுக்கு மருந்து கொடுப்பதற்காக சென்ற ஒரு சகோதரியை சாதிய வன்மத்தோடு அவருடைய சாதியை சொல்லி, நீ இந்த சாதியைச் சேர்ந்தவர், தீண்டாமை நிலைப்பாடுகளிலிருந்து மாறி எங்கள் சமுதாயத்திற்கே நீங்கள் மருந்து கொடுக்க வரலாமா என்று கூறி அவதூறாக சாதியை பேசியதோடு மட்டுமல்லாமல், அந்த சகோதரியை தாக்கியது மட்டுமல்லாமல், அதற்காக நியாயம் கேட்க வந்த அவருடைய கணவரையும் அடித்து துன்புறுத்தி அரிவாளால் வெட்டக்கூடிய அளவிற்கும் சாதிய வன்மம் வளர்ந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு இதனை கொண்டு செல்ல வேண்டியது இந்த மாநிலத்துடைய அந்த கட்சியினுடைய கடமை இல்லையா? ஏன் இதனை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி செய்யவில்லை? எனது மக்கள் எனது மண் என்று பேசும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவருக்கு மதுரை மண்ணில் பிறந்த அந்த பெண் நமது பெண் இல்லையா என்ற எண்ணம் ஏன் வரவில்லை? அதுதான் சாதி. சாதிய எண்ணம் அழியட்டும், சகோதரத்துவம் மலரட்டும். இப்படிக்கு அபயம் ஏ. லெமூரியர், அபயமென வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் நெஞ்சக பாசறைக்காக ஜெய்பீம். வணக்கம்.